இன்றைக்கி நான் உங்களுக்காக வந்து ஒரு அருமையான ரெசிபி கொண்டு வந்திருக்கேன். நான் சொல்லித்தரக்கூடிய இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே பாராட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதை செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ வந்து கோழிக்கறி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கோழிக்கறினாலும் எடுத்துக்கலாம், நாட்டுக்கோழி இல்லைன்னா பாய்லர் கோழி ரெண்டுமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோழிக்கறி எடுக்கும்போது இந்த மாதிரி எலும்பு கறியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு ரெண்டுமே ஒன்றா அரைச்சது எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் 2 தக்காளியை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. ஆட்களோட எண்ணிக்கையை பொறுத்து தக்காளி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட வந்து கட்டியான தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்தா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் வந்து அந்த கோழிக்கறியில் நல்லா சாறுற மாதிரி கலந்து கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு வந்து இதை வந்து ஒரு மூடி போட்டு கரெக்டாக வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். நீங்கள் வந்து அதிக குவான்டிட்டியில் வச்சிங்கன்னா 1 மணி நேரம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதனுடைய சுவையை கூட்டுறதுக்காக வந்து நான் இன்றைக்கி அரை எலுமிச்சம்பழத்தை சாறை மட்டும் எடுத்து அதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுட்டு கரெக்டாக வந்து ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க போதும். 3 விசில் வச்சு தம் அடங்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். அடுத்ததாக நம்ம வேக வச்ச கோழிக்கறி எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு தம் அடங்கின உடனே மெதுவாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். கோழிக்கறி வந்து நல்லா வெந்திருக்கு, சூப்பராக நல்ல வாசமானத்தோடு இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த வெங்காயத்தோடு வந்து நம்ம சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்தை தாண்டிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வேக வச்ச அந்த கோழிக்கறியை இதோட சேர்த்துக்கோங்க. மெதுவாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம கோழிக்கறியை வேக வைக்கும்போது தண்ணி எதுவும் சேர்க்கல, அதில் இருக்கக்கூடிய தண்ணி தான். இந்த தண்ணி நல்லா வற்றி வந்தால் ரெடி ஆயிரும். இதை ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. 2 நிமிஷம் கழித்து மெதுவாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓரளவு தண்ணி வற்றிருக்கு. நமக்கு இன்னும் கொஞ்சம் வற்றுனா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து தண்ணி தேவை அப்படின்னா இது இப்படியே எடுத்துக்கலாம் நீங்கள். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கட்டியாக வரணும், அதாவது தண்ணி வற்றி கொஞ்சம் சுக்கா மாதிரி வரணும். அதனால் மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அதாவது அந்த தண்ணி வற்றுற வரைக்கும் வச்சுக்கோங்க. நான் வந்து 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ எனக்கு வந்து ஓரளவு திக்னஸ் வந்து தேவையான பக்குவம் வந்துருச்சு. நீங்கள் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நண்பர்களே, ஒரு வேண்டுகோள், நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மிகவும் சந்தோஷப்படுவேன். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த சூப்பரான எளிமையாக செய்யக்கூடிய டேஸ்டான சிக்கன் கிரேவியை செய்து பார்த்துட்டு, அதாவது சிக்கன் சுக்கா கூட சொல்லலாம், செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணுன்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.